Hello friends, welcome to இது என் சமையல். இப்போ நீங்கள் பார்க்குறது புதன்கிழமை நான் மீன் வாங்கிட்டு ஒரு 2-3 வீடியோவை போட்டு விட்டேனே, அந்த மீன் குழம்பு வீடியோ தாங்க. எப்படி பண்ணேன் அப்படிங்கிற வீடியோ தான். அது வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து மண்பானையில் தான் வச்சு வெளியே வீட்டுக்கு வெளியே வந்து கொஞ்சம் இடம் கிடக்குது, செடியெலாம் வைக்கிற மாதிரி, அந்த இடத்துல தான் வந்து வச்சு குழம்பு வச்சேன். இதுக்கு வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து புளி நனைய போட்டிருக்கேன். இது ஊறிக்கிட்டு இருக்கட்டு, அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வைக்கிற வேலையை பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் அந்த தலைப்பகுதியை ஒட்டுனா ஒரு சதைப்பகுதி ஒரு 2 பீஸு, அப்புறம் அந்த தலைப்பகுதி வால் பகுதி எல்லாத்தையும் எடுத்து போட்டு அந்த இதை மட்டும்தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். ஏன்னா அந்த துண்டு பகுதியை நான் தனியாக எடுத்து மசாலா போட்டு ஃப்ரை பண்ணதுக்காக தனியாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ஒரு 2 கைப்பிடி அளவு நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதாவது சின்ன வெங்காயத்தையே பெருசாக எடுத்துகிட்டு வந்தாலும் நான் தான் இருக்கிறதுலே பெருசாக பார்த்து அந்த கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன சின்ன வெங்காயம் அப்படின்னா அது டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் உரிக்கணுமா உட்காந்து எவ்வளோ நேரம் ஆகுது இந்த சின்ன வெங்காயத்தை உரிக்கிறதுக்கு. அதனால் நல்ல பெரிய பெரிய சைஸாக இருந்தது, எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து அந்த ஒரு கைப்பிடி அளவு வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த குழம்பு தாளிக்கிறதுக்கு முன்னூட்டி போடுறதுக்கு நீள்வாக்கில் வெட்டி எடுத்துருவேன். அப்புறம் இன்னொரு கைப்பிடி அளவு வந்து தேங்காய் வெடி வச்சு அரைக்கிறதுக்காக நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி நீள்வாக்கில் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருங்க. அப்புறம் இன்றைக்கி நம்ம வந்து சமையல் எங்கே பண்ண போகிறோம் அப்படின்னா, வீட்டுக்கு பின்பக்கம் வந்து கொஞ்சம் இடம் கிடக்கு. அந்த இடத்துல தான் வந்து விறகு அடுப்பில் போட்டு தான் சமையல் பண்ண போகிறேன். அப்புறம் நான் வந்து இந்த மாங்காய் கொஞ்சம் வீட்டில் இருந்தது, சரி இதில் ஒரு பீஸ் எடுத்து போடலாம். ஏன்னா அந்த மாங்காய் போட்டு மீன் குழம்பு போட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது இந்த மாங்காய் வந்து புளிக்கவும் செய்யாது. இந்த கிளிமூக்கு மாங்காய் மாங்கல்ல நாங்கள் வாழைப்பூ ஜாதி அப்படிம்போம் இதை. அதனால் இதில் கொஞ்சம் எடுத்து போட்டுட்டு இங்கே அடுப்பு பற்ற வைக்க வந்தாச்சு. ஊர்லலாம் வந்து இந்த சுள்ளி அப்படிம்பாங்க, சின்ன சின்ன விறகாக இருக்கும், அந்த மாதிரி கிடைக்கும். இங்கே அங்கே எங்கே இதுக்கெலாம் எங்கே போய் தேடுறது. அதனால் அந்த கம்பு வந்து வாழைவரி கம்பு மாதிரி சின்ன சின்ன கட்டை வாங்கிட்டு வந்தாங்க. அதிலேருந்து கொஞ்சம் அந்த தோடெல்லாம் எடுத்து விறகு எரிக்கிறதுக்கு வச்சாச்சு. அந்த ஜாமான் என்னென்ன ஐட்டம்லாம் வேணுமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக அந்த பழைய எண்ணெய், நம்ம வந்து ஏதாவது தாளித்த எண்ணெய்லாம் இருக்கும்ல, அதில் வந்து கொஞ்சோண்டு ஊற்றுனா கொஞ்சம் அந்த தீ வந்து நல்லா நின்று எரியும். மண்ணெண்ணெய் ஊற்றினாலும் உடனே தீ பிடிச்சிக்கிடும். ஆனால் மண்ணெண்ணெய்லாம் இப்போ எங்கே கிடைக்கிது? அதனால் வந்து அதான் கிருஷ்ணா ஆயில். மண்ணெண்ணெய்னா நிறைய பேருக்கு தெரியாது, ஒரு சிலருக்கு கிருஷ்ணா ஆயில். அதனால் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சமாக ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிடுவேன். அந்த எண்ணெயை ஊற்றிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நின்று எரியும். அதுக்குள்ளே வந்து நம்ம அந்த பெரிய கம்பெல்லாம் வைப்போம்ல, அப்போ வந்து சீக்கிரம் வந்து பிடிச்சிக்கிடும். இல்லைன்னா லேட் ஆகும். பேப்பர்லாம் வச்சா கொஞ்சம் நேரத்தில் அது அணைஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த உரம் கொள்ளாது, அந்த தீ வந்து அந்த விறகுல பிடிக்கிறதுக்கு டைம் எடுக்கும்.
இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றும் போது அந்த கொஞ்சம் நேரத்துக்கு அந்த தீ வந்து அப்படியே நின்று எரியும். அப்படியே ஊரில் கிராமத்து சமையல் மாதிரியே இன்றைக்கி வந்து சமையல் பண்ண ஆரம்பித்தாச்சு. நிறைய வந்து இந்த பார்ட்டி ஆர்டர்லாம் பண்ணும்போது, இந்த வளைகாப்பு ஆர்டர்லாம் பண்ணும்போது இந்த பின்னாடி இங்கே இந்த பக்கம் வந்து தான் கொஞ்சம் இந்த விறகடுப்பு போட்டு சமையல் பண்ணிடுவேன் சாதம் வைக்கிறதுக்கு. முன்னாடியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பிரியாணி ஆர்டர் பண்ணும்போதெல்லாம் ஃப்ரண்ட்டில் வந்து நான் போட்டு பண்ணுவேன். அதேமாதிரி இங்கேயும் பின்பக்கமும் கொஞ்சம் இடம் கிடக்க அங்கேயும் செஞ்சு பண்ணுவேன். இதில் கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும். கார்னரில் வந்து நிறைய செடி வைக்கிற மாதிரி இடங்கள் கொஞ்சம் இருக்கும். சைடில் வந்து அந்த தொட்டிலாம் வச்சுருக்கேன்ல, எல்லாம் அங்கே தான் இருக்கும். அப்புறம் இந்த தண்ணிலாம் வற்றுட்டு நல்லெண்ணெய், இங்கே செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான். நம்ம வீட்டை பின்னாடிலாம் நிறைய இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த செக்கில் ஆட்டுற எண்ணெய் கடை நிறைய இருக்கும் இங்கே கோயம்புத்தூரில். அதில் நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் ஓரளவு ஒரு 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 குழிக்கரண்டி அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டு. இதில் வந்து ரொம்ப ப்ராப்பராக மீன் குழம்பு இருக்கா இல்லையான்னு தெரியல எனக்கு. நான் ஓரளவு நான் எல்லாமே கவர் பண்ணி சொல்லியிருக்கேன். ஆனால் நார்மலாக நான் வந்து மீன் குழம்பு வச்ச வீடியோ வந்து உங்களுக்கு ஆல்ரெடி உள்ளே இருக்கும், லாங் வீடியோ. யாருக்கும் வேணும்னா நீங்கள் அதை கொஞ்சம் போய் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிட்டு இந்த டைம் வந்து கொஞ்சமாக வெந்தயம் ஓரளவு போடுங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மீன் குழம்புக்கே வெந்தயம் ஒரு டேஸ்ட்டு தான். வெந்தயமும் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது அந்த மண்பானையில் பின்னாடி வச்சு சமையல் பண்ணுறதே ஒரு சந்தோஷமாக இருக்குது. அந்த விறகு அடுப்புலாம் பார்க்கும்போது அந்த பழைய ஞாபகங்கள் எங்கள் வீட்டில் எல்லாமே எங்கள் அம்மா இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் இது ஒரு ஆசை எனக்கு, அந்த மாதிரி பின்னாடி வச்சு. இனிமேல் மோஸ்ட்லி ஒரு சில சமையல்லாம் வந்து நான் அந்த மாதிரி பின்னாடி வச்சு உங்களுக்கு சமைக்கிறத, மண்பானையில் சமைக்கிறத நான் நிறைய வீடியோ எடுத்து போடுறேன். அப்புறம் ஓரளவு வந்து அந்த கடுகும் வந்து பொரிஞ்சிட்டு அந்த வெந்தயமும் ஓரளவு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ வந்து வெட்டி வச்ச வெங்காயத்தை நம்ம போட்டு நல்லா வதக்கிடலாம். வீட்டுக்குள்ளே உட்காந்து சமையல் பண்ணுறதுக்கு இது நல்லா காற்றோட்டமாக அழகாக பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போது ஓரளவு நல்லாவே இது வந்து பொரிஞ்சிட்டு அது வந்து வெந்தயம் வந்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிருக்கா, அந்த கலர் மாறி இருக்கான்னு பார்த்துட்டு போடுங்க. இல்லைன்னா கசப்பு ரொம்ப இருக்கும். கொஞ்சம் வெந்தயம் வந்து ப்ரௌன் கலரில் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் போடணும். இல்லை அப்படின்னா கசக்கும் குழம்பு. கொஞ்சம் அந்த வெந்தயம் வந்து ரொம்ப கசக்கும். இப்போ வெங்காயத்தையும் போட்டாச்சு. நம்ம வந்து அதை நல்லா வதக்கிடலாம்.
கிராமத்து சமையல் மாதிரி நம்மளும் ஒரு கிராமத்து சமையல் இன்றைக்கி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்கு போனோம்னா, எங்கள் வீடு வந்து எங்கள் அப்பா வந்து இந்த வயலில் தான் வீடு கட்டிட்டாங்க. அதனால் அது தோட்டம் நிறைய கொஞ்சம் இடம் கிடக்கும். அதனால் வெளியே வந்து எங்கள் அண்ணன் மோஸ்ட்லி போனால் வான்கோழி பிரியாணி, எங்கள் வீட்டில் அண்ணன் வான்கோழி கோழிலாம் வந்து வளர்க்கான் நிறைய. அதனால் போனால் ஒரு வான்கோழி அடித்து வான்கோழி பிரியாணி போட்டுருவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிடலாம். அப்புறம் நம்ம வீட்டு தோட்டத்திலே காய்ச்ச பச்சை மிளகா பாருங்கள், நம்ம வீட்டு தோட்டம் மோசமாக கிடக்கு, பச்சை மிளகா மட்டும்தான் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வேறு விதெல்லாம் போட்டு விடணும். ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பறித்த பச்சை மிளகா, இது நல்லா இருக்குல்ல. இந்த மாதிரி போய் கத்திரிக்காய் வேணும்னாலும் அங்கே போய் பறிச்சுக்கிடணும், தக்காளி வேணும்னாலும் அங்கே போய் பறிச்சுக்கிடணும். என்ன வேணுமோ அந்த காய்கறியெல்லாம் நம்ம வீட்டிலே பறித்து இந்த மாதிரி சமையல் பண்ணும்போது அது ஒரு அழகு தான்ல. நல்லா பழுத்துட்டு நிறைய இந்த பச்சை மிளகா வந்து பழுத்து தான் கிடக்கு. அதை எடுத்து நம்ம அந்த சாஸ் ஒன்று போடுதேன் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆர்டர் மாற்றி மாற்றி வந்துடுறதால எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ அதை க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டாக வகுந்து உள்ளே போட்டுடலாம். ஒவ்வொன்றா போட்டு விட்றேன். ஏன்னா நிறைய சகோதரிகள் கேட்டிருக்கீங்க, ஒவ்வொரு வீடியோ இந்த வீடியோ போடுங்க அந்த வீடியோ போடுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாத்தையுமே நான் மைண்டில் வச்சுக்கிடுதேன். ஒவ்வொரு நேரம் நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். அப்புறம் அந்த மாங்காவையும் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு நான் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள் இதில் போட்டிருக்கேன். காரம் உப்பு எல்லாமே உங்கள் விருப்பம் தான், நீங்கள் எவ்வளோ போடுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கிடுங்க. அப்புறம் அந்த புளியையும் வந்து கரைச்சி இப்போ வந்து ஊற்றிடலாம். ஏன்னா அந்த மசாலாவை நல்லா அதிலே போட்டு வதக்கிட்டு அந்த புளியை கரைச்சி ஊற்றிடலாம். இதில் வந்து நான் 2 மெத்தடில் வந்து நார்மலாக வந்து குழம்பு வைப்பேன். எங்கள் அம்மா வந்து இன்னொரு மெத்தடு சொல்லி கொடுப்பாங்க. அதாவது இந்த வெங்காயம், அந்த வெங்காயம், கடுகு, வெந்தயம், வெங்காயம்லாம் வதங்கின உடனே அந்த மீனை வந்து துண்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு லைட்டாக வதக்கிட்டு எடுத்து வெளியே வச்சுட்டு ரெண்டாவது புளியை கரைச்சி ஊற்றுவாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்து நான் அம்மியில் தான் அரைச்சி இன்றைக்கி தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றினேன். இதில் முதல்ல வந்து மஞ்சள் அரைச்சேன். அந்த வீடியோ வந்து எப்படியோ மிஸ் ஆகிடுச்சி. அதனால் அரைச்ச வீடியோவை உங்களுக்கு காமிக்க முடியல. தேங்காய் அரைச்ச வீடியோ இருக்கும். அதனால் மஞ்சள் வந்து ஆல்ரெடி அரைச்சிட்டேன். அதில் ஒரு வீடியோ மட்டும் எப்படியோ மிஸ் ஆகிடுச்சி. அதனால் ஃபஸ்ட்டு மஞ்சள் அரைச்சி அம்மியெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த அம்மி வாங்கி ரொம்ப வருஷம் ஆகுதுங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் கூட யூஸ் பண்ணல. மெட்ராஸில் எங்கள் வீட்டில் பால்கனியில் இருந்தது. அந்த பால்கனியில் என்னென்னா நம்ம வந்து டைல்ஸ் போட்டு வச்சுருந்தோம். அதில் வந்து இப்படி இடித்து ஒரு நாள் ஆட்ட ஆசையோடி போய் கரண்ட்டு போயிட்டு அப்படின்ட்டு எதையாவது தேங்காய் எதாவது அரைச்சி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு போனால் அந்த சவுண்டு அப்படி பில்டிங்கே அதிர்ந்த மாதிரி டம் டம்முன்னு கேட்குது. ஏன்னா டைல்ஸில் அந்தால அப்படியே தூக்கி போட்டது தான். இங்கே வந்து தான் கோயம்புத்தூரில் வந்து தான் அதுக்கு வேலையே வந்திருக்கு. இப்போ தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு டைமாக அந்த இதில் தேங்காவே அரைக்கிறேன்.
அதனால் முதல்ல வந்து மங்களகரமாக மஞ்சள் மங்களம், அதேமாதிரி நம்மளும் கொஞ்சம் மஞ்சள் வச்சு அரைச்சிட்டு ஃபஸ்ட் டைமாக அரைக்கிறதால நான் வந்து நல்லா கழுவிட்டு மஞ்சள் வச்சு அரைச்சிட்டேன். அதுக்கு பிறகு தேங்காவை அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். தேங்காய் அரைச்சி அந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டுங்க, அவ்வளோ அருமையாக இருந்தது. உண்மையிலே அந்த கையில் அரைச்சி நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் உண்மையிலே அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். ரொம்ப அதாவது கல்யாணத்துக்கு முன்னக்கூட்டி வரைக்கும் எங்கள் வீட்டில் வந்து அம்மிக்கல்லில் தான் உட்காந்து அரைச்சிக்கிட்டு இருந்தேன்னா, இங்கே வந்து தான் மிக்சி, கிரைண்டரு, குக்கருன்னு எல்லாமே மாறிச்சு எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து தான். எங்கள் அம்மா இன்னும் அப்படி தான் அம்மியில் தான் அரைச்சி குழம்பு வைப்பாங்க, அம்மியில் தான் அரைச்சி சட்னி வைப்பாங்க, எல்லாமே அம்மியில் தான் நடக்கும் எங்கள் வீட்டில். இதில் அம்மியில் வந்து கல் அம்மியை கொத்துவாங்க. அப்படி அப்படி அம்மி கொத்துறதுக்குன்னு ஆள் வருவாங்க ஊர்லலாம். இப்போ இங்கெல்லாம் அந்த கடையிலே கொண்டு போய் கொத்தணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இது ரொம்ப ஷார்ப்பாக இல்லை, அரைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஆனால் அரைச்சிட்டு ஓரளவு அரைச்சிட்டோம். இது கூட வந்து தேங்காய் கூட வந்து தேங்காய் அரைச்சி முடிச்சுட்டு நல்லா மை போல் அரைச்ச உடனே அதில் வந்து நம்ம ஆல்ரெடி இந்த வெங்காயம் வெட்டி வச்சுருந்தோம்ல, அந்த வெங்காயம், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கிடணும். ரொம்ப வருஷம் கழித்து அரைச்சதால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அரைக்க வேண்டியதாக இருந்தது. இனிமேல் ப்ராக்டிஸ் ஆயிரும், இனிமேல் அடிக்கடி அரைக்கணும். இப்படி அரைச்சி குழம்பு வச்சு பார்க்குவோம் அப்படின்னு அரைச்சாச்சு. அதுக்காக இந்த தனியாக மிளகெல்லாம் அரைச்சோன்னா இன்றைக்கி முழுது உட்காந்து குழம்பு வைக்கணும். அதனால் இதை மட்டும் தேங்காய் மட்டும் அரைச்சி நான் வந்து இன்றைக்கி சூப்பராக ஒரு மீன் குழம்பு வச்சுட்டேன். ஒரு ரவுண்டு அரைச்சாச்சு. அடுத்த ரவுண்டு இன்னும் கொஞ்சம் தேங்காய் இருக்குது, அதையும் போட்டு அரைப்பேன். யாருக்கும் கண்டிப்பாக எல்லாருக்கும் போர் அடிக்கும்னு நினைக்கிறேன், எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. கொஞ்சம் அப்படியே டைம் பாஸ்க்கு வீடியோ பார்த்துக்கிடுங்க. ஏன்னா உங்களுக்கு ப்ராப்பராக உள்ள மீன் குழம்பு நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இது வந்து என்னெல்லாம் பண்ணுறோம், எப்படிலாம் பண்ணுவோம் ஊரில் கிராமத்தில் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் மெயினாக அந்த வீடியோ. எங்கள் அம்மா வந்து மல்லித்தூள் தனியாக, தனி மிளகாய் தூள் தனியாக எங்கள் அம்மா எடுத்து வச்சுருப்பாங்க. அதில் வந்து எங்கள் அம்மா எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுட்டு தேங்காய், உள்ளி, ஜீரகம் மட்டும் நம்மளுக்கு வந்து அம்மியில் வச்சு அரைச்சிருவாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் அரைச்சாச்சு. இப்போ அந்த உள்ளியையும் போட்டு அரைச்சாச்சு. சைடில் வந்து அங்கே குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்குது. புளி வந்து நீங்கள் உங்களுக்கு தண்ணிலாம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கிடுங்க. ஏன்னா நான் வந்து நைட்டுக்கும் தேவை. அப்புறம் இது வந்து மீன் குழம்பு மறுநாள் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த மீன்லேருந்து அந்த ஜூஸ்லாம் இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து ரொம்ப கெட்டியாலாம் நான் வைக்கலை, கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் வச்சேன். நார்மலாக என் மீன் குழம்பு வந்து கெட்டியாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சுட்டு, ஏன்னா தோசைக்கும் வச்சு சாப்பிடணும் நைட்டுக்கு அப்படிங்கிறதால கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சேன், ரொம்ப கெட்டியாலாம் வைக்கலை.
இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய்லாம் அரைச்சி முடிச்சிட்டேன். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீட்டாக வந்து அம்மி வந்து வெளியே இருக்கிறதால ரொம்ப ஈஸியாக போச்சு. அப்படியே தண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு அப்படியே ஊற்றி விட்டுட்டேன்னா நீட்டாக வந்து கழுவிடும். ஏன்னா தண்ணியும் வெளியே போயிடும், ஒரு பிரச்சனையும் கிடையாது. வீட்டுக்குள்ளெல்லாம் அந்த மாதிரி பண்ண முடியாது நம்மளுக்கு. இந்த மாதிரி வெளியே அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீட்டாக தண்ணியை ஊற்றி விட்டுட்டு கிளம்பிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த அம்மி கழுவுன தண்ணி இருக்குல்ல, அதையுமே வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்புறம் நம்ம அந்த அரைச்சி வச்ச தேங்காவையும் நான் உள்ளே போட்டுட்டேன். அந்த அரைச்ச மொத்த தேங்காவையும் உள்ளே போட்டாச்சு. இது நல்லா கொதிக்கட்டு. ஓரளவு நல்லா கொதித்து வந்த உடனே இதில் வந்து உப்பு எல்லாமே வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கிடுங்க. அப்புறம் இதில் வந்து என்ன அப்படின்னா டேஸ்ட்டு பார்க்கும்போது கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் கூட கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் உப்புலாம் போட்டுக்கோங்க. அதை நல்லா கலக்கி விட்டுட்டு கொதிக்க விட்டுடலாம். இது வந்து என்னென்னா வேலை ரொம்ப ஈஸியாக முடியுங்க. அந்த விறகு அடுப்பில் வச்சு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக முடியுது. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேறு அந்த விறகு நல்லா எரிஞ்சிருதா, கட கட கடன்னு குழம்பு முடிச்சு சீக்கிரமாக வேலையும் முடிஞ்சிருது. இது நல்லா இருக்குது. அப்பப்போ இந்த மாதிரி பின்னாடி வந்து சமையல் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதான். கேஸ் அடுப்பை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக சீக்கிரமாக வந்து வேலை முடியுதுங்க இதில். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மீன் எல்லாத்தையும் எடுத்து அப்படியே டேரெக்டாக உள்ளே போட்டு கொதிக்க விட்டுடலாம். இது வந்து இந்த மீன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் ரொம்ப நேரம் கொதிக்க விடாண்டா, நல்லா வந்து அது கொதிக்க வச்சு உங்களுக்கு வந்து அந்த குழம்பு எந்த அளவுக்கு வேணும், அது திக்னஸ் வேணுமோ அதுக்கு அளவுக்கு நம்ம முதல்ல நல்லா போட்டு குழம்ப வற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நீங்கள் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து இறக்கிறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் இந்த மீனை போட்டுருங்க. ஏன்னா அந்த மீன் அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரம் ஒரு கொதி கொதிச்சதுனாலே பிஞ்சிரும். அந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும் இந்த மீன். ஓரளவு அது நல்லா கொதித்து வரும்போது அடுப்பில் வந்து தீ வந்து அதிகம் போடாமல் அந்த தணல்லே கொஞ்சம் ஓரளவு கடந்து அது கொதிக்கிற மாதிரி நம்ம வச்சிடலாம். பார்த்திங்கனாலே தெரியும், ஒரு 5 மினிட்ஸ் தான் இது மீன் கொதிக்கிறதுக்கு. ஏன்னா அவ்வளோ சாஃப்ட்டு அப்படி பிஞ்சு வந்துடுது, அந்த அளவுக்கு இருந்தது. மீன் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் இந்த வாவல் வந்து உங்களுக்கு வந்து அந்த தலைப்பகுதியெலாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த முள் வந்து பஞ்சு மாதிரி இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது. இப்போ பாறை மீன் தான் நான் நிறைய வாங்குவேன் மோஸ்ட்லி. ஆனால் அதிலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சு மாதிரி இருக்காது. வஞ்சிர மீனில் மட்டும்தான் நம்மளுக்கு பஞ்சு மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து வஞ்சிர மீனை ஊரில் வந்து சீலா மீன் அப்படிம்போம். அந்த மாதிரி இதில் தான் வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மீனும் நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்ததுங்க குழம்பு.
அவ்வளோதான் இது. இதுக்கு மேலே இதை போட்டோம் அப்படின்னாச்சுன்னா எல்லாம் உடஞ்சிரும். அதனால் எல்லாத்தையும் கம்பெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு ஒரு கொஞ்சோண்டு அது தணல்லே கிடந்து அது கொதிக்கிட்டு அப்போ தான் அதில் உள்ள எண்ணெய்லாம் வெளியே வந்து தனியாக வரும். அந்த அளவு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இதில் வந்து ரெண்டு மெத்தடில் செய்வேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து அந்த வெங்காயம், கடுகு, வெந்தயம், வெங்காயம் போடும்போது அதில் வந்து மீனை போட்டு லைட்டாக பரட்டி எடுத்துகிட்டு மீனை தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த புளி மசாலா எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு லாஸ்ட்டாக இதே மாதிரி 5 நிமிஷத்துக்கு முன்னாடி மீனை போட்டு நல்லா ஒரு கொதி கொதித்த உடனே இறக்கிடுவேன். அது வந்து என்ன அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு அந்த ஸ்மெல் அடிக்கிற மீனுங்களுக்காக நீங்கள் அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா அந்த வாடையே வராது உங்களுக்கு. அந்த மாதிரி பண்ணுவேன். நான் அந்த மாதிரி டேரெக்டாக போட்டு பண்ணுறதும் பண்ணுவேன். இதில் வந்து அந்த மாதிரி வாடை எதுவுமே வராது இந்த மீனில். இந்த மாதிரி அப்படி கொதிக்கிட்டு ரொம்ப கொதிக்க விடாண்டாங்க பாருங்கள். இப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா அதில் உள்ள அந்த எண்ணெய்லாம் அப்படி தனியாக வருது பாருங்கள். எண்ணெய்லாம் தனியாக வந்துடுச்சு. தண்ணி வந்து நான் அந்த குழம்பு வந்து ரொம்ப வந்து திக்காக வந்து வைக்கலை, கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் வச்சேன். ஏன்னா அந்த மாதிரி தான் வேணுங்கிறதால நான் அப்படி வச்சேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். நல்லா விறகடுப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பராக வத்திரும் குழம்பு. நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் இந்த மண்பானையை வந்து நம்ம கேஸ் அடுப்பில் கொண்டு வைக்கும்போது சூடு ஆகிறதுக்கே ரொம்ப லேட் ஆகுது. அப்புறம் அது வெடிச்சிருது, கிராக்கு விழுந்துருது. நம்மளுக்கு இதில் வந்து வெளியே விறகு அடுப்பில் அந்த மாதிரி எதுவுமே பண்ணாது. அப்புறம் இது அடிக்கடி வந்து நம்ம இந்த விறகடுப்புலேயே வச்சு வச்சு பண்ணோம் அப்படின்னா அந்த கறிலாம் வந்து பின் பக்கத்தில் பிடிச்சி அந்த சட்டி ஒரு வருஷம் 2 வருஷம்னாலும் ஒன்றும் ஆகாமல் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா குழம்ப வந்து இறக்க வேண்டிய பக்குவத்துக்கு வந்துட்டு கரெக்டான அளவில் வந்து குழம்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு இவ்வளோந்தாங்க. சூப்பரான மீன் குழம்பு ரெடி. அடுத்தது வந்து அந்த மீன் வந்து துண்டு எடுத்து வச்சுருந்தேன்ல, மீன் துண்டு, அதில் வந்து தேவையான அளவு வந்து கொஞ்சம் உப்பு போட்டுட்டு குழம்பு மிளகாய் தூள் தாங்க நான் இதில் போடுவேன். அது ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி லைட்டாக தெளிச்சிட்டு நீங்கள் எப்படி மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த மீனில் வந்து எல்லா இடத்துலையும் வந்து அந்த மசாலா ஒட்டியிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிருப்பேன். ரொம்ப தண்ணி தெளிக்கக்கூடாது, கொஞ்சமாக. அப்போ தான், இல்லை அப்படின்னா ட்ரையாக இருந்த மாதிரி இருக்கும். நான் இந்த மாதிரி மெத்தடில் தான் நான் வந்து ஃப்ரை பண்ணுவதுக்கு மசாலா போடுவேன்.
அதையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இனிமேல் வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான். இதுவுமே தோசைக்கல் வெளியே வச்சு அதே விறகு அடுப்பில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ண ஆரம்பித்தாச்சு. இதுவுமே கரெக்டாக வந்து ஒரு மினிமம் வந்து 5 நிமிஷத்தில் இதுவும் வந்துடும். அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கும் அந்த சாதை. அதனால் ரொம்ப டைம்லாம் ஆகாது. இது வந்து என்னென்னா டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. குழம்பும் சூப்பராக இருந்தது. நார்மலாக மீனும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம வந்து இந்த விறகு அடுப்பில் வச்சு அந்த தேங்காய் அரைச்சி வச்சுருந்தா அது ஒரு டேஸ்ட்டு நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. அப்பப்போ என்ன பண்ணிடணும், இந்த மாதிரி பின்னாடி வந்து ஏதாவது ஒரு சமையல் வந்து செய்ய ஆரம்பிச்சிடணும்னு வச்சுருக்கேன் நான். இப்போது அதையும் வந்து தோசைக்கல்லில் மீனை போட்டாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் தாங்க, சீக்கிரம் வந்து ஃப்ரை ஆயிரும். ஏன்னா அந்த மீன் வந்து நார்மலாகவே நல்லா சாஃப்டாக இருக்கிறதால ரொம்ப டைம்லாம் எடுக்காது. ஓரளவு ஒரு 2 நிமிஷம் அந்த பக்கமும் ஒரு 2 நிமிஷம் அந்த பக்கமும் போட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னாலே கரெக்டான பக்குவத்தில் வந்து இந்த மீன் வந்து வெந்துடும். ரொம்ப நேரம் வந்து எதுக்கு ஆகாது. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்ததுங்க. குழம்பும் அந்த ஃப்ரையும் அவ்வளோ அருமையாக இருந்தது. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து வந்து நாங்கள் வந்து மண்பானையில் வெளியே வச்சு சமையல் பண்ணுறோம். உண்மையிலே வேறு லெவலில் இருந்தது. அவ்வளோதான். சூப்பரான மீன் குழம்பு, மீன் வறுவல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.